Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாளை காண தேவன் கிருபை செய்தபடியால் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறதான வார்த்தை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை அவர் செய்வேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை சூழ்நிலையெல்லாம் பார்க்குறோம், நம்ம இருக்கிற இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்குறோம், நம்மளுக்கு இது நடக்காது, இது வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, முடியாதை முடிய பண்ணுகிற தேவன் உன்னோடு இருக்கிறார். ஆமென். இருக்கிறேன் என்பவர் என்னை அனுப்பினான்னு சொல்லி மோசே கிட்ட சொன்னார். அவனுக்கு முதல்ல புரியல, யா இருக்கிறேன் என்பவர் அனுப்பினேன்னு சொன்னால் என்னை எப்படி அவங்க நம்புவாங்கன்னு சொல்லி மோசே சொன்னார். அப்போது அவர் சில அடையாளங்களை காண்பித்தார். அதுபோல் இந்த நாளில் சில அடையாளங்களை தேவன் உங்கள் மத்தியில் காண்பிப்பார். ஆமென். நீங்கள் உங்களை என்ன காரியத்துக்காட்டி அவர் முன்குறிச்சாரோ அந்த காரியங்களில் உங்களுக்கு அடையாளங்களை காண்பிப்பார், உங்களை கொண்டு அதை செய்ய வைப்பார். ஆமென். இத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு உங்களோட பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் இன்றைக்கி ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு பதில் கிடைக்குது அப்படின்ற ஒரு ஸ்கோப் உங்களுக்கு கிடைக்குன்றதை நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். நம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீ சொன்னதை செய்பவர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிற வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் பராக்கிரமசாலியாகிய கர்த்தராய் இருக்கிறீர். அதுக்காண்டி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாட்களில் ஆண்டவரே எத்தனை பேர் அற்புதத்துக்காண்டி காத்திருக்கிறாங்களோ, அதிசயத்திற்காண்டி காத்திருக்கிறாங்களோ, அப்பா நீர் இந்த நாளில் அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த நாள் தேவ நாமம் மகிமைப்பட வேண்டியது ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை நீர் எங்களுக்கு முன்குறித்தீர் என்று சொல்லப்போனால் இந்த நாளுக்கு நாள் நன்மைகளை நாங்கள் பெறவிடாதபடிக்கு, அவருடைய மாம்ச எண்ணங்கள், மாம்ச சிந்தைகள் எதுவும் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கிறிஸ்துவின் சிந்தை எங்களை மேற்கொள்ள தேவன் உதவி செய்வீராக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, ஆவியானவருடைய கிரியை பலமாக இறங்கி கிரியை செய்ய முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாது இருக்கிற தேவனாகிய கர்த்தர் எங்களை நல்வழிப்படுத்தி நடத்துங்க ஆண்டவரே. நன்மையை பெறும்படியாக ஆண்டவரே ஏற்ற ஆலோசனைகளை, ஏற்ற வழி நடத்துதலையும் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழி நடத்துதல் எங்களை ஆண்டவரே செம்மையான பாதையில் நடத்தும்ப்பா ஆண்டவரே. எங்களுடைய இருதயம் ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை யோசிக்கும், ஆனால் அதை உறுதிப்படுத்துகிறதோ நீர் தான் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய காரியங்களை உறுதிப்படுத்தும்படியாக உறுதிப்படக்கூடிய விஷயங்களை எங்களை ஆண்டவரே யோசிக்கத்தக்கதான திராணி எங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். உங்கள் நாமம் உயரணும் ஆண்டவரே, மேன்மைப்படணும். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.